வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பன்ற மகா மந்திரத்தில் கௌமாரி தத்து வரிசைப்படி பாடல்கள் அறுநூத்தி ரெண்டு. பக்தர் கணப்பிரிய என துவங்கும் திருச்செங்கோடு தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளக்கத்தையும் பழனியாண்டவன் திருடும் திருச்செங்கோட்டு உரை பெருமாளின் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சன். இந்த பாடல் திருச்செங்கோட்டு வேலவா நால் திசையில் உள்ளோரும் வியக்கும் திருப்புகழை பாட அடியேனுக்கு நீ அருள் புரிந்ததை மறவேன் என்று தன்னுடைய நன்றி மறவ மறவாமை என்னும் பெரும் குணத்தை, அரிய பெரும் குணத்தை நம் குருநாதர் பதிவு செய்கின்ற மிக அற்புதமான மிகவும் பிரசித்தி பெற்ற திருப்புகழில் ஒன்று என்று கருதப்படுகின்ற இந்த திருப்புகழ் பாடலில் பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் நாம் இப்பொழுது எம்பெருமான் பெருங்கருணையோடும் பேரருளோடும் சிந்திப்போம். தத்தன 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 தனதான என்ற துள்ளலான சந்தக்குறிப்பையுடைய பாடல். பக்தர் கணப்பிரிய நிறுத்தம் நடித்திடு பட்சி நடத்திய குக பூர்வ பட்சிம தட்சிண உத்தர திக்குள பக்தர்கள் அற்புதம் என ஓதும் சித்திர கவித்துவ சத்தம் மிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பு என வைத்து உலகில் பரவ தெரிசித்த அனுகிரகம் மறவேனே. கத்திய தத்தை களைத்து விழ திரி கல் கவன் இட்டு எரி திணிகாவல் கற்ற குரத்தி நிறத்த கழுத்த அடி கட்டி அணைத்த பன்னிரு தோளா சத்திய ஒக்க இடத்தில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறைநூலின் தத்துவ தற்பரம் முற்று உணர்த்திய சர்பகிரிச்சுரர் பெருமாளே. பக்தர் கணப்பிரிய நிறுத்தம் நடித்திடு பட்சி நடத்திய குக. அதுக்கு மட்டும் பொருளகம் பார்ப்போம். அதாவது பக்தர் ஜனங்களின் பக்தர் கூட்டங்களின் மீது பிரியமுள்ள பெருமாளே, நடனம் நடிக்க வல்ல பட்சியாகிய மயிலை வாகனமாக கொண்ட குகனே, பூர்வ பட்சிம பூர்வ பச்சிம தட்சிண உத்தர திக்கு உள்ள பக்தர்கள் அற்புதம் எனவும், கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு என்னும் நான்கு திசைகளிலும் உள்ள பக்தர்கள் இது அற்புதம் என கொண்டாடுகின்ற திரு சித்திர கவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பு என வைத்து உலகில் பரவ தெரிசித்த அனுகிரகம் வரவேனே. அற்புதம் என கொண்டாடுகின்ற அழகிய கவி பாடும் திறத்து அமைப்பின் ஒலி அல்லது சந்தம் மிகுந்துள்ள திருப்புகழ் என்னும் அருமை வகை கவிகளை சிறிதளவு அடியேனும் சொல்லும்படியாக வைத்தும் அந்த பாடல்கள் உலகில் பரவும்படியாக வெளிப்படுத்தியும் நீ அனுகிரகம் புரிந்ததை அடியேன் என்னாலும் மறவேன். இதை வந்து சத்தம் மிகுத்தன்னு வச்சுக்கலாம், இல்லை சந்தம் மிகுந்தன்னு. நாங்கள்லாம் பாடும்போது ச சந்தம்னு பாடிக்க வேணாம், ச சந்தத்தினால அது சத்தன்னு வந்திருக்கு, அதனால சந்தம் இந்த திருப்புகழும் சொல்லலாம். அடுத்தது கத்திய தத்தை களைத்து விழ திரி கல்கவன் இட்டு எரி திணைக்காவல் கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பன்னிரு தோழா. கத்துகின்ற கிளிகள் களைத்து விழும்படி கழற்றும் கவனில் கல்லே, அதாவது கல் கல்லெறியும் கருவியில் கல்லை வைத்து எறிந்து திணைப்புணத்தை காவல் செய்ய கற்ற குரத்தி வள்ளியின் ஒளி பொருந்திய கழுத்தின் அடியில் கட்டி அணைத்த பன்னிரு தோழனை சத்திய ஒக்க இடத்தில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறைநூலின் தத்துவ தற்பரம் முற்றும் உணர்த்திய சர்பகிரிச்சுரர் பெருமாளே. சக்தி அதாவது பராசக்தி என்ற பார்வதியை பொருந்தும்படி இடது பாகத்தில் வைத்த தந்தையாம் சிவன் மெச்சும்படியாக மறைநூலின் வேதநூலின் தத்துவம் உண்மை பொருள் தற்பரம் பரம்பொருள் ஆகிய எல்லாவற்றையும் முற்றும் போதித்து விளங்கி விளக்கிய பெருமாளே, சர்பமலை என்னும் திருச்செங்கோட்டு பெருமாளே, தேவர் பெருமாளே, அனுகிரகம் மறவேனே, அனுகிரகம் மறவேனே என்று தன்னுடைய நன்றி மறவாமையை நம் குருநாதர் பதிவிடும் இந்த அற்புதமான பாடல். இதை எம்பெருமான் திருவடிக்கு காணிக்கையாக்குவோம். இந்த பாடலில் ஒரு பாடபேதம் இருக்கு. செப்பு திருப்புகழை செப்பு என வைத்துன்னு இருக்கு. அதில் திருப்புகழை ஒரு பாடபேதம்னா செய்ப்பதி வைத்துன்னு ஒரு பாடபேதம். இந்த பாடத்துக்கு திருப்புகழ் பாடலில் செய்ப்பதி வரும்படியாக வைத்து என்றாவது, அதாவது விநாயகர் திருப்புகழ் போன்றாவது வயலூரில் வைத்து, வயலூரில் எனக்கு அனுகிரகித்து என்றாவது பொருள் சொல்லணும். திருப்புகழ் நித்தம் பாடும் அன்பது செய்ப்பதியில் தந்தவன் நீயே அப்படின்னு இன்னொரு திருப்புகழ் சொன்னார். அண்ணாமலையில் மௌனோபதேசத்தையும் வயலூரில் திருப்புகழ் கவித்துவ கீர்த்தியையும் அருணகிரி பெருமான் பெற்றனர் என்பது அவர் திருவாக்கினாலேயே பெறப்படுகிறது. அந்த கருத்தை நாம் உணர்ந்து கொள்ளணும். அதனால இந்த பாடபேதம் செய்ப்பதி வைத்து என்பது மிக பொருத்தமாக இருக்கும் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த அற்புதமான பாடல்ல என்னென்ன குறிப்புகள்? பக்தர் கணப்பிரிய முருகப்பெருமான் அடியார் திருக்கூட்டத்தின் மீதே அன்பு கொண்டவன், மிகுந்த அன்பு கொண்டவன். அடியார்க்கு நல்ல பெருமாள் பார் கந்தரலங்காரத்தில். எங்கள் எங்கள் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள். திருவருட்பால எங்கே மெய்யன்பர் உளர் அங்கே நலந்தர எழுந்தருளும் வன்மை பதம்பர். அதே மாதிரி பக்தர் கணத்துக்கு பிரியன். இன்னொன்று பக்தர் கணத்தின் பிரான். பிரான்னா என்றும் பிரியாதவன், அவன் ஆறுமுக கடவுள், எல்லாம் வல்ல ஆறுமுக பெருமாள் ஒருத்தன் தான். நிர்த்த நடித்திடு பட்சி நடத்திய குகை, கலைகளில் சிறந்தவை ஆடற்கலை, தெய்வங்களில் சிறந்த நடராஜமூர்த்தி. இயல்பாக கொற்று கொடுப்பார் யாருமின்றி. ஆடுவது மயில், அது சொல்றார். பூர்வ பட்சிம தட்சிண உத்தர திக்குல பக்தர்கள் அற்புதம் என ஓதும். திருப்பூரை கேட்டு நான்கு திசையில் உள்ள அடியார்கள் ஆஹா ஆஹா இது அரியது அற்புதமானது என்று வியந்து போடுறாங்க. அப்படிப்பட்ட க திருப்புகழ் சித்திர கவித்துவ சத்தம் மிகுந்த திருப்புகழ்.
சத்திர மிகு சத்த மிகுத்த திருப்புகழ், மிகுந்த திருப்புகழ். சித்திரம்னா அழகு, கவியில் சொல்லழகு, பொருளழகு, நடையழகு, தொடையழகு, இப்படி பல அழகுகள் அமைந்திருக்கணும். கவித்துவம்னா கவி பாடும் திறன். சித்திர கவித்துவ சத்த மிகுத்த திருப்புகழை பாடும் திறத்தை முருகன் அருளினார். அந்த அனுகிரகத்தை மறக்க மாட்டேன்னு அருணகிரி பெருமான் சொல்றார். செப்பு என வைத்து நீ திருப்புகழை செப்பு என்று முருகன் அருள் புரிந்தார். செய்ப்பதி வைத்துன்னு ஒரு பாடபேதம் இருக்கு. செய்ப்பதினா வயலூரை வைத்து பாடு என்று முருகன் அருளியதை இது குறிக்கிறது. அதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த பாடலில் நாககிரி மேவும் வள்ளி மணவாள பெருமாளை திருப்புகழை பாடும் திறத்தினை அருளிய அனுகிரகத்தை ஒருபோதும் மறவேன் என்று நம் குருநாதர் பதிவிடுகின்ற இந்த பாடல் நாற்பத்தி நான்கு எழுத்தடி பதினாலு சீரடி வண்ண விருத்தம். இதை வந்து எந்த ராகத்தில் வேணாலும் பாடலாம். எல்லா திருப்புகழும் தங்க கம்பி எந்த ராகத்தில் வேணாலும் பாடலாம். இதை வந்து ஆதித்தாளத்தில் பீம் பிளாஸ் ராகத்தில் பாடும்போது இந்த பாடலுக்கு இந்த பாடலுடைய மெருகு நம் மனதை கொள்ளை கொள்ளும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு இசை வல்லுநர்கள் கூற கேட்டிருக்கேன். அதை பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்தது இந்த பாடலில் நம்ம முதலே பாடபேதத்தை பார்த்துட்டோம். அருணகிரி பெருமானுக்கு வயலூரில் முருகப்பெருமான் கவிபாடும் ஆற்றலை தந்து செய்ப்பதையும் வைத்து பாடு என்று பணித்ததை குறிக்கும். அதை பார்த்தாச்சு. அடுத்தது அழகியதும் கவித்துவம், கவிநயம், சொல்நயம், பொருள்நயம், அணிநயம் முதலியவற்றை தன்பால் கொண்டதும் சந்தங்களால் பெரியவர் ஓசைநயம் கொண்டு திகழ்வதும் உன் அளப்பரிய பெருமைகளை பாடுவதும் ஆகிய திருப்புகழை சற்று அடியேனும் ஓதும்படியாக வைத்தும் அந்த பாடல்கள் உலகில் பரவும்படியாக வெளிப்படுத்தியும் நீ அருளுதை அடியேன் ஒருபோதும் மறவேன்னு இந்த பாடலில் முருகப்பெருமான்கிட்ட அருணகிரி பெருமான் உறுதி சொல்றார். பெருமானிடத்து தான் பெற்ற தரிசனத்தையும் உபதேசத்தையும் கவிபாடும் ஆற்றலையும் நன்றியோடு நினைத்து நெகிழ்றார். சொல்லும் பொழுது உணர்ச்சி பெருக்கு வராமல் சொல்லணும்னு பார்க்குறேன், முடியல. பதினாறாயிரம் திருப்புகழ் பாடல்கள். தமிழுக்கு அவர்தான் அதிகாரம், அவர்தான் தமிழ். அப்படிப்பட்ட அருணகிரி பெருமான் கவி அருவி, கவி மழை, ஆசு சித்திர வித்தார அத்தனை கவியும் கொற்ற கருணை எம்பெருமான்டிருந்து முழுதும் பெற்ற அருணகிரி பெருமான் இவ்வளவையும் பாடிட்டு திருப்புகழை சற்று அடியேனும் ஓதும்படியாங்கிறார். இதுதான் பணிவு, பணிவின் உச்சம். ஆனால் இன்னைக்கு ஒரு திருப்புகழ் படிச்சுட்டு அந்த திருப்புகழில் இன்னைக்கு பல இடங்களில் என்னென்னமோ கேள்விப்படுறோம். இந்த திருப்புகழ் புத்தகத்தை பதிப்பணும்னா என்னுடைய அனுமதி வேணும் அப்படின்னு சில பேர் சொன்னதெல்லாம் எவ்வளோ ஒரு வித்தியாசம் பார்த்தீங்களா? இங்கிலீஷில் வேர்ல்ட் ஆஃப் டிஃபரன்ஸ் சொல்கிற மாதிரி பதினாறாயிரம் திருப்புகழையும் பாடின அருணகிரி பெருமான் திருப்புகழை சிறிது அடியேனுங்கிறார். ம் அவர் எங்கே, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த இந்த மனித மனித மானிட பதர்களுங்க, என்னுடைய ஆற்றாமை சொல்கிறேன். திருப்புகழுக்கு அதிகாரி எல்லாம் வல்ல ஆறுமுக பரம்பொருள் ஒருத்தன் தான். அவனை அவன் மட்டும்தான் அதிகாரி, வேறு யாரும் கிடையாது. அதான் அருணகிரி பெருமானே பதிவிடுறார். அருணகிரி பெருமானே தனக்கு அதிகாரம் இல்லைங்கும் போது மற்றவங்களாம் எனக்கு அதிகாரம் கொண்டாடலாமா? திருப்புகழை வந்து நான் நான் சொல்லிக் கொடுத்தது என்னை கேட்டு தான் படிக்கணும், ஏன் ராத்துல தான் பாடணும், ஏன் ராத்துல சொன்னால் தான் பாடி கொடுக்கணும் அப்படின்னு திருப்புகழை ஆளாளுக்கு பட்டா போட்டு விற்றுக்கிட்டு திருப்புகழுக்கு பல பல பட்டங்களை சூட்டிக்கிறாங்க. அத்தனைக்கும் தகுதி பெற்ற அருணகிரி பெருமான்ட்டிருந்து என்ன கற்றுக்கணும்? இவ்வளவையும் சொல்லிவிட்டு சற்று அப்படிங்கிறார். இந்த சற்றுக்குள்ளே தான் அருணகிரி பெருமானுடைய ஒட்டுமொத்த பணிவும் எம்பெருமான்ட்டு அவர் இருக்கிற கனிவும் பணிவும். அதனால தான் அவர் எம்பெருமான் திரு எம்பெருமான் திரு கையில் திரு தண்டாயுதத்தில் கிளியாக உட்காந்துருக்கார். ஆட்டிடியூட் டிட்டர்மின்ஸ் ஆல்டிடியூட் இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி. முருகா. அடுத்தது இவ்வளவும் சொன்னார் அருணகிரி பெருமான். கருணைக்கு அருணகிரி அல்லவா நம் குருநாதர். தன்னை மறவாது நினைந்து ஏத்தும் தன் அடியார்களில் தன் அடியார்களை முருகப்பெருமான் அன்போடு அரவணைத்து காப்பான். தன்னையே நினைக்கும் அடியார்களை அவனும் ஒருபோதும் மறப்பதும் இல்லை, பிரிவதும் இல்லை. அவன் அடியார் தம் பிரான். அடியாரின் இதய இதய குகைக்குள் எழுந்தருளிருக்கும் குகப்பெருமான் தன்னகத்தில் அந்த அடியார்களை வைத்திருப்பான். அதனாலதான் பக்தர் கணப்பிரியன் ஆரம்பிச்சார். பெருமானின் பெருமைகளை பாடுவதால் அருணகிரி பெருமான் ஆக்கி தந்த கவிதை தொகுப்பே திருப்புகழ் ஆயிடுச்சு. அதனால அருணகிரி பெருமான் அருளிய பாடல்களுக்கு மட்டும்தான் திருப்புகழ் என்று பெயர் சூட்டிக் கொள்வதற்கான தகுதி, இன்னும் கொச்சையாக சொல்ல போனால் வக்கு இருக்கு. வேற இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யாராரோ ஒரு சந்தத்தில் ரெண்டு சந்தத்தில் எழுதுனா அதையும் திருப்புகழ்னு போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் திருப்புகழ் என்று சொல்வதற்கு யாவன் யாருக்கும் எவனுக்கும் அதிகாரம் இல்லை. அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவது செய்வது மிகப்பெரிய பாவம், பாவ செயல். இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய ஆற்றாமையெல்லாம் நிறையா சொல்லிடுறேன். ஏன்னா அருணகிரி பெருமானுடைய அந்த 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 பணிவின் உச்சத்துக்கு முன்னாடி இப்போ இந்த திருப்புகழை வச்சுக்கிட்டு நடக்கக்கூடிய இந்த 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 வியாபாரம் எல்லாம் பார்க்கும்போது மனதுக்கு ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. அதையும் பெருமான் பார்த்துக்குவார். ஆனால் அது ஆதங்கம் எப்படியோ வெளிப்பட்டுருது. அடுத்தது அவர் பாடிய கவிதை தொகுப்பு பேர் தான் திருப்புகழ். அது மட்டும் இல்லாமல் அந்த பாடல்கள் கவித்துவம் மிக்கவை. சொல்லழகு, பொருளழகு, நடையழகு, தொடையழகு என்று எல்லாம் தன்னகத்தே கொண்டவை. தன்னிகரில்லா சந்தங்களும் அதனால் பெருகி வரும் ஓசனையும் கொண்ட இலக்கண புதுமைகளை கொண்டதும் திருப்புகழ் நூல் மட்டும்தான். அப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த அவன் தன் திருப்புகழை பாடும் அற்புத நூலை தன்னையும் சற்று ஓதச் செய்தான்னு அருணகிரி பெருமான் எவ்வளவு அடக்கத்தோடு சொல்றார். திருப்புகழை பாடும் திறத்தினை அடியேனுக்கு அருளுடைய அனுகிரகத்தை அடியேன் ஒருபோதும் மறவேன்கிறார். இதுதான் அந்த பாடலுடைய சாரம்.
முருகப்பெருமான் வேதங்களின் தத்துவம் மற்றும் தற்பரங்களை தனக்கு விளக்கி உபதேசிக்க அவர் தந்தையாம் சிவபெருமான் உவந்து மெச்சினார். அதுபோன்று திக்கெங்கிலும் இருக்கும் இறையன்பர்கள் இறையின்பத்தை அழகாக கவித்துவத்தோடும் இசைநயத்தோடும் எடுத்து இயம்பும் அல்லது அளிக்கும் திருப்புகழை அற்புதம் அற்புதம்னு மெச்சுறாங்கன்னு நம்ம பொருள் குடிக்கணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். அடுத்தது சக்தி ஒக்க இடத்தில் வைத்த தகப்பன் என்பதன் மூலம் திருச்செங்கோட்டில் எழுந்திருக்கும் அர்த்தநாரீஸ்வரரையும் இந்த திருச்செங்கோட்டு பாடலில் குறிப்பிடுவது மிக பொருத்தமான ஒரு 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 அங்கம், இந்த பாடலுடைய அங்கம். இப்படி சொல்லிகிட்டே இருக்கலாம் அந்த பாடலை. இந்த பாடலில் இருக்க எட்டு வரி பாட்டுக்களில் இருக்க அனுகிரகங்களை சொல்லிட்டே இருக்கலாம். இப்படி பல அனுகிரகங்கள் கொட்டி கிடக்கின்ற இந்த பாடலை எல்லாம் அல்ல எம்பெருமான் திருவடியில் சமர்ப்பித்து, பழனியாண்டவன் திருவடியில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகவும் குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சரம் சம்சம் சர்பகிரிச்சுர பெருமாளின் திருப்படி திருப்பாதங்களை சமர்ப்பணம். ஒரு ஆச்சனம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோவர் அரோவர் அரோவர்.